எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து ஒரு சூப்பரான தலைக்கறி வச்சு தான் செய்ய போகிறோம். ஆனால் ரொம்ப நாளாச்சுங்க, எப்படியும் 2 வருஷம் இருக்கும் நான் வந்து தலைக்கறி செஞ்சு. அதிகமாக மட்டனு தலைக்கறிலாம் செய்கிறதே இல்லை. மாப்பிள்ளை வரும்போது முன்ன எடுப்பேன் எப்பாவது ஒரு முறை, அப்போ கூட தலைக்கறிலாம் எடுத்ததில்லை. ஏன் சாப்பிடணும் போல இருந்ததுங்களா, சரி இவர் வந்து காலையிலேருந்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தலைக்கறிலாம் நம்ம ஏரியாவிலலாம் கிடைக்கும், போயிட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. நல்லா ஒரு 1.25 கிலோ, ஏன்னா தலையாக தானே கொடுக்குறாங்க, அதனால் 1.25 கிலோ இருந்தது. நான் ஒரு அரை கிலோ கொஞ்சம் கம்மியாக வந்து காலையிலே வந்து இட்லிக்கு தோசைக்கு வந்து குழம்பு வச்சுட்டேன். மீதி இருக்கிறது வந்து இப்போது சூப்பரான ஒரு கிரேவி செய்ய போகிறோம். ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் வந்து தலைக்கறி வந்து வறுவல் செஞ்சுருக்குறோம், என் பையன் தான் செஞ்சு கொடுத்துருப்பான். அப்புறம் thala kari kulambu செஞ்சுருக்குறோம். அதுவும் வந்து உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். ஒரு அருமையான இன்றைக்கி நைட்டு வந்து நம்ம வீட்டில் தலைக்கறி வச்சு தான் செய்ய போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு தலைக்கறி வந்து வேக வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு ஆட்டுத்தலை வாங்கிட்டு வந்தேன். இந்த ஆட்டுத்தலை வந்து கொஞ்சம் காலையில் வந்து எலும்பெல்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டேன் தோசைக்கு. ஒரு 3/4 கிலோ இருக்கும். இப்போ நான் வந்து கிரேவி தான் செய்ய போகிறேன். இப்போ நல்லா உப்பும் மஞ்சள் போட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ குக்கரில் சேர்த்துக்கிறேன் மஞ்சள் தூள். இப்போ தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். கறி கூட உப்பு சேர்த்து வேக வைக்கும் போது கறியில் வந்து உப்பு நல்லா பிடிக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். பாருங்கள், கறி வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கிட்டேன். நான் கிரேவி செய்யறதுனால கம்மியாக வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு வந்து குழம்பெல்லாம் வேணும்னா கொஞ்சம் அதிகம் சேர்த்துக்குங்க. குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஒரு 6-7 விசில் வந்து நல்லா விட்டுக்கலாம். பாருங்கள், உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து நான் வந்து ஒரு 6-7 விசில் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ கிரேவிக்கு வந்து நான் கொஞ்சமாக தண்ணி வச்சேன், அதனால தான் அதிகமாக தண்ணி சேர்த்தாலும் வேஸ்ட் ஆகிடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சுக்கிட்டேன். இப்போ இதுக்கு வந்து மசால் ரெடி பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ மசால் வறுக்கிறதுக்கு நான் ஒரு 2 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்பு வந்து நம்ம இந்த கிரேவி வந்து ஃபுல்லாகவே வந்து நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறோம். ஒரு பெரிய துண்டு இஞ்சி எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு 10 பல்லு பூண்டு, 1 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் தனியா. இதை வந்து ஃபஸ்ட்டு பூண்டு இஞ்சியை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு ஓரளவுக்கு வதங்கின உடனே சீரகமும் சோம்பு மட்டும் சேர்த்துக்கலாம்.
மிளகு சேர்க்கறது இல்லையா?
மிளகு அப்புறமா சேர்த்துக்கலாம், இப்போ வேணாம். இப்போ சின்ன வெங்காயம் வந்து நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். சின்னதாக ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இந்த மிளகு சேர்த்துக்கலாம்.
தக்காளி மிளகு எல்லாம் இப்போ நல்லா வேகணும்.
ஆமாம், நல்லா வதங்கணும்.
வதங்கட்டும்.
நீங்கள் வந்து நம்ம சாமந்தி பூ செடி பார்த்துட்டு நீங்கள் எப்படிம்மா மெயின்டைன் பண்ணுறீங்க, அதுக்கு என்ன உரம் போடுறீங்கன்னு கேட்டுருந்தீங்க. நான் வந்து எந்த உரமே போடலைங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வைக்கும் போது மண்புழு உரமும் தேங்காய் நாரும் கலந்து மண்ணோடு சேர்த்து கலந்து வச்சுட்டு அவ்வளோதான். இடையில வந்து நான் அந்த பூச்செடி வச்சதுக்கப்புறம் 2 முறை வந்து டிஏபி வந்து போட்டேன். அதுவும் ஒரு 2 மாதத்துக்கு ஒரு முறை தான் நான் போட்டேன். நான் இப்போ வந்து அந்த மொட்டுலாம் வரும்போது கொஞ்சம் போட்டு விட்டேன். அதுவும் இப்போ 2-3 நாளைக்கு முன்னாடி தான் போட்டேன் நான். மெயின் வந்து நான் சேர்த்துக்கிட்டது ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாழைப்பழம் நம்ம சாப்பிட்டு ஒரு நிமிஷம் இருங்க. நான் எல்லா பூச்செடிக்குமே போடுறதே வாழைப்பழம் தோல் தாங்க. வாழைப்பழம் வந்து வாங்கிட்டு வந்தால் சாப்பிட்டு வந்து குப்பையில் வந்து போடவே மாட்டேன். வீட்லேயே யாராவது போட்டாங்கன்னா கூட திட்டுவேன் நான். இந்த வாழைப்பழம் தோல் ஒரு 5-6 பழம் தோல் சேர்ந்த உடனே அதை கட் பண்ணி ஒரு பாக்ஸில் மூடி டைட்டாக இருக்கிற பாக்ஸில் போட்டு கட் பண்ணி போட்டு ஒரு 5 நாள் நல்லா வந்து புளிக்க வச்சு, அதாவது காலையில் சாயங்காலம் வந்து நல்லா குளிக்க விடணும். அந்த மாதிரி ஒரு 5 நாள் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து வடிகட்டி கூட வந்து 1 லிட்டருனா நம்ம ஒரு 4-5 லிட்டர் தண்ணி சேர்த்து எல்லா செடிக்கும் ஊற்றி விட்டுட்டா போதும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, இந்த வாழைப்பூ இருக்குதுங்களா, நம்ம வாயில் வந்து வாழைப்பூ சமைச்சிட்றோம். அந்த மேலே பட்டெல்லாம் இருக்குது பாருங்கள், அது வேஸ்ட்டாக குப்பையில் போடாமல் பொடியாக கட் பண்ணி அதை வந்து நான் ஊற வச்சு கூட அந்த தண்ணி ஊற்றுறதில்ல. அந்த பொடியாக கட் பண்ணதை கொஞ்சம் கொஞ்சம் அந்த வேர்க்கிட்டு தூவி விடுவேன் நான். இதுதான் நான் செய்யறது. வேறு எந்த ஒரு கெமிக்கல் மருந்தெல்லாம் போயிட்டு வெளியே கடையிலலாம் வாங்கினதில்ல. டிஏபி மட்டும் பூ பூக்கிறதுக்கு நல்லதுன்னு சொன்னதுனால அது 2 மாதத்துக்கு ஒரு முறை மட்டும் தான் நான் சேர்த்துக்கிட்டேன். வாழைப்பழம் தோல் வேஸ்ட் பண்ணாதீங்க, அந்த மாதிரி ஊற வச்சு அந்த தண்ணி சேர்த்துக்குங்க. அப்புறம் மெயின் வந்து வாழைப்பூ கடித்து நீங்கள் பொரியல் பண்ணிட்டீங்கன்னா அந்த மேலே அந்த பட்டை மாதிரி இருப்பாருங்க, அது தூக்கி போடாதீங்க. கட் பண்ணி நீங்கள் 4-5 நாள் ஊற வச்சு தண்ணி ஊற்றினாலும் சரி, இல்லை நீங்கள் அப்படியே பொடியாக கட் பண்ணி அந்த வேர்க்கிட்டெல்லாம் தூவிட்டு நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு வந்தாலும் அது வந்து நல்லா அந்த இது வந்து இறங்கிடும், நல்லா சத்து பூ வந்து சூப்பராக பூக்கும். இதுதாங்க என்னுடைய டிப்ஸு. இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் ரெண்டே ரெண்டு பீஸ் தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கிட்டேன். இந்த தேங்காய் துருவல் இதில் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூடு ஆறட்டுன்னு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். ஒரு 2-3 ஸ்பூன் இருக்கும் எண்ணெய், 3 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை. இந்த அன்னாச்சி பூலாம் வந்து தூளாயிடுச்சு, அதனால் ஒரு சின்னது ஒரு பீஸ் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் நல்லா ஒரு 100 கிராம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு இந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம அரைக்கிறதுக்கும் வந்து வதக்கிருக்கிறோம். இப்போ நம்ம கிரேவிக்கும் வந்து சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது நல்லா கிரேவி வந்து திக்காகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வதங்கணும், கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மிளகு வந்து 1 ஸ்பூன் சேர்த்துருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி காரம் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாத்தூள். இது வந்து காஷ்மீர் மிளகாத்தூள். நீங்கள் வெறும் மிளகாத்தூள்னா காரத்துக்காக சேர்க்குறீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கம்மியாக கூட சேர்த்துக்குங்க. சும்மா கொஞ்சமாக கரம் மசாலா, தனியாத்தூள் 1 ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சள் தூள். உப்பு வந்து நம்ம தலைக்கறி வேக வைக்கும் போதே சேர்த்துருக்குறோம். அதை சேர்த்துட்டு மசாலாலாம் அதுக்கப்புறம் பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். காரத்தை வந்து இப்படி கொஞ்ச நேரம் ஒரு 30 செகண்ட் வந்து இந்த எண்ணெயில் வதக்கி கொடுத்துட்டு இப்போ நம்ம அரைச்ச மசாலா இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து மசாலா வந்து நல்லா எண்ணெயில் வதங்கட்டும்.
வதக்கிடுக்கிற வதக்கிடுச்சா?
வதங்கின்னு இருக்குது, வதங்கணும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஓ, சாப்பாடு வச்சு தான் தலைக்கறி ரெடி பண்ணிக்கிற.
ஆமாம்.
நான் ஒருத்தருக்கு அதுக்கு என்ன பண்ண போகிறேன், என்ன பண்ண போறியான்னு தெரியுமா?
மத்தியானம் வந்து உருளைக்கிழங்கு காரக்குழம்பு நீங்கள் தான் வச்சிங்க.
நானே வச்சு நானே சாப்பிட்டேன். ஓகே.
வச்சிங்கல்ல, கொஞ்சம் அதிகமாக செஞ்சுருக்கணும். சும்மா ஒரு கப்பில் கொஞ்சோண்டு வச்சுட்டு அப்போவே சரியாக போச்சு. அது கொஞ்சோண்டு சாப்பாடு இருக்குது, நாங்கள் தலைக்கறியில் சாப்பிட்டுக்கோம் நானும் என் பையனும்.
ம்.
அதனால தான் மாவு வாங்கிட்டு வர சொல்லிக்கிறேன். இந்த 2 பீஸ் தேங்காய் தான் இருக்குது. இதை வச்சு பொட்டுக்கடலை சட்னி போட்டு தேங்காய் சட்னி உங்களுக்கு ஒரு 2 தோசை ஊற்றி கொடுத்துட்டு நாங்கள் வந்து சாப்பாட்டுக்கு தலைக்கறி, தோசைக்கு thala kari kulambu.
சட்னி போட்டு தலைக்கறி. எவ்வளோ சந்தோஷப்படுறா, சிரிப்படுறப்பா தலைக்கறிக்கு.
சந்தோஷம் இல்லை, மதியமே கொஞ்சம் வச்சுருந்தா திருப்தியாக சாப்பிட்டுக்கலாம்ல.
நான் ஒரு வேலைக்கு போதும் இருந்தேன், திடீர்னு இது மாதிரி ஆகும் தெரியாதுல்ல.
அதனால் அவசரத்துக்கு வந்து இப்போ நைட்டு வேறு எதுவும் பண்ண முடியாது, சிம்பிளாக ஒரு சட்னி தான். இப்போ மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வேக வச்ச தலைக்கறியை இந்த தண்ணியோடு சேர்த்துக்க போகிறோம்.
ஓ, வேக வச்ச தண்ணி எப்படியே ஊற்றலாமா அதை?
அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தண்ணி கீழே ஊற்ற முடியும்.
சரி சரி, நான் அப்படியே கறி மட்டும் எடுத்து போடுறீங்களா அப்படின்னு பார்த்தேன்.
இல்லை இல்லை இல்லை, நம்ம முன்னாடியே வந்து வேக வச்சதுனால இந்த மசாலாலாம் வந்து நல்லா கறி கூட வந்து ஒட்டி வரணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா காரசாரமாக இருக்கும். அதனால் வந்து நான் இந்த அளவுக்கு தான் நான் குழம்பு வைக்க போகிறேன். இன்னும் கொஞ்சம் திக்காக தான் வைப்பேன். ஆனால் அந்த மசாலாலாம் நல்லா கொதித்து பச்சை வாசனைலாம் போய் நல்லா வரணும்னா இன்னும் கொஞ்சம் இந்த மிக்சியில் அரைச்சேன் இல்லையா, அதை கழுவி ஒரு 2 ஸ்பூனு தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா கொதிக்க வச்சு நல்லா திக்காக வரணும். அதுக்குள்ளே நான் உங்களுக்கு தேங்காய் சட்னி அரைச்சிட்றேன். ஓகேவா?
பண்ணு பண்ணு.
நல்லா கொதிக்கட்டும்.
Okay okay.
நான் வந்து கிரேவி வைக்கலாம் அப்படின்றதுனால தான் நான் ரெடி பண்ணேன். லாஸ்ட்டில் என் பையன் வந்து சொதப்பிட்டான். அம்மா நல்லா இருக்குது, டேஸ்ட்டெல்லாம் சூப்பராக இருக்குது, இப்போ தோசைக்கும் நல்லாயிருக்கும், காலையில் தோசைக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கு எதுக்காவது சாப்பிட்லாம், கொஞ்சம் வந்து தண்ணியாக அந்த மாதிரி வச்சுடுங்க, ரொம்ப திக்காக கிரேவி மாதிரி வேணாம் அப்படின்ட்டு. அதனால் வந்து நான் அப்படியே விட்டுட்டேன்.
அதுதான் வந்து சொல்லிட்டு போனான் அவன்.
ஆமாம், நல்லா இருக்குமா, நல்லா இருக்குது டேஸ்ட்டு, நம்ம தோசைக்கு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் அப்படின்னா. சரி, அதனால் வந்து நான் இன்னும் கொஞ்சம்
ஓ, என்ன வந்து காதை கடிக்கிறானு பார்த்தேன் நான், சந்தேகம் எனக்கு. சரி அப்புறம் பேசல பார்த்தா என்னடா தண்ணியாக இருக்குதான்னு பார்த்தேன் நான். அதுதான்
அதனால் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டான். அதனால் வந்து நான் கொஞ்சம் இந்த மாதிரி வச்சுட்டேன். ஆனால் சூப்பராக இருந்தது, தோசைக்கு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கொஞ்சம் இந்த சாப்பிட்டு பார்த்து தான் அவனுக்கு டேஸ்ட்டு பிடிச்சிது.
கொத்தமல்லி போட்டுக்கிற சொல்லலை ஒன்றும் அதை.
ஆமாம், கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் வந்து நான் பொடியாக நறுக்கிக்கிட்டேன். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் பொடியாக நறுக்கி சேர்த்துட்டேன். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எங்கள் வீட்டில் வந்து ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான்வெஜ் இருந்தால் இட்லி தோசை இருந்தால் தான் ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. சாப்பாட்டு கூட இட்லிக்கு தண்ணியாக குழம்பு வச்சுட்டு மட்டனோ சிக்கன் எதுவாக இருந்தாலும் தண்ணியாக வச்சுட்டு இட்லி சாப்பிடுவோம். அதே மாதிரி தோசைக்கு நான்வெஜ் இருந்தால் ரொம்ப விரும்பி பிடிச்சி சாப்பிடுவோம் நானும் எங்கள் பையனும். அதனால் வந்து கொஞ்சம் ஆ ம்.
இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், அது சரியா? இருக்கிற சாப்பாடு இப்போ லெமன் கலந்து வச்சு சாப்பாட்டில் மாவு வாங்கிட்டு வர போகிறான்ல, கடை மாவு தான் நீ வாங்கிட்டு வர போகிறது.
இல்லை, அவன் சாப்பாடு ஆ ஆமாம்,
அதை வச்சு தோசை வச்சு இதை சாப்பிடுங்க.
சரி பார்க்கலாம். நல்லா இருந்துச்சுன்னா நான் சாப்பாடே சாப்பிட்ருப்போம்.
இருந்தால் சாப்பிடு, இல்லைன்னா அந்த மாதிரி பண்ணிக்கோ.
ம். ஆ சரி, சாப்பாடே இருக்கு, நீ கொஞ்சமாக தான் சாப்பிட்டுக்கிற மதியம்.
நான் சாப்பிட்டது கொஞ்சமாக தான் சாப்பிட்டேன்.
ஆ சாப்பாடே நம்ம 3 சட்னி அரைச்சதே வேஸ்ட்டாக போச்சு. இப்போ சாப்பாடே சரியாக போயிருக்கும்.
சாப்பாடு சரியாக போயிருக்கு, அதுக்கு எனக்கு குழம்பு இல்லைல்ல.
குழம்பு எதனா செஞ்சுருப்பேன். சாதத்துக்கே ரொம்ப சூப்பரான ஆட்டு தலைக்கறி குழம்பு கிரேவி. அப்பாவுக்கு அதுக்குள்ளே சட்னி அரைச்சிட்டாரு. நான் இதை பண்ணுறதுக்குள்ளே அவர் டக்குன்னு
அவ்வளோதான், என் வேலை எனக்கு நான் பார்த்துக்கிறேன். மாவு வந்தால் கரைச்சி ஊற்றிட்டு
வீடியோ எடுக்கிற கேப்பில் அவர் வந்து சட்னியை வந்து சூப்பராக இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் தலைக்கறி குழம்பு தான் ஒரு கட்டு கட்டு கட்ட வேண்டியதுதான்.
அவ்வளோதான்.
நீங்களே இதே மாதிரி மசாலாலாம் வறுத்து அரைச்சி ஒரு சூப்பராக ஒரு தலைக்கறி குழம்பு செஞ்சு கொடுங்க. சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கெல்லாம் பழக்கம் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து தலை, இந்த போட்டி, ஈரல், இந்த சவுரட்டி இதெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. நீங்கள் பழக்கப்படுத்துறதில்ல, அதனால் வந்து அவங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த சவுரட்டிலாம் வந்து சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும் போதெல்லாம் எங்கே ஆடு வெட்டினாலும் எங்கள் அப்பா வந்து ஃபஸ்ட்டு அதை தான் செவுத்துல அடிச்சு வச்சுருப்பாங்க. அதை வாங்கின்னு வந்து சுட்டு கொடுப்பாரு. நம்ம வடை கம்பி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து போட்டு அடுப்பில், அப்போல்லாம் வந்து கேஸு கிடையாது, ஸ்டவ் கிடையாது, அடுப்பில் தான் அந்த அனல்லையே சுட்டு கொடுப்பாரு. அது காரம் உப்பு எதுவுமே போட மாட்டோம். அதுவே கொஞ்சம் உப்பாக தான் இருக்கும். அதனால் வந்து சூப்பராக நாங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.